அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, களஞ்சியம் பார்த்து இது ப்ளே ஸ்டோர்லேருந்து விட்டுருந்தாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அதில் அப்டேட் வெர்ஷன் வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்டேட் வெர்ஷனில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்கம் டேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஓல்டு மெத்தட் போகணுமா அல்லது நியூ மெத்தட் போகணுமா அப்படிங்கிற ஆப்ஷன் வழிமுறைகளை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுடைய ஹவுசிங் லோன் மற்ற லோன்கள் இருந்தால் அப்படின்னா நீங்கள் வந்து ஓல்டு மெத்தட் தான் வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஹவுசிங் லோன் இல்லை அப்படின்னா நீங்கள் நியூ மெத்தட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். ஆல்ரெடி நீங்கள் இந்த ஆண்டுக்கானது ஐடி ஃபார்ம் சமர்ப்பிச்சிருப்பீங்க. அதில் ஓல்டு மெத்தட் அல்லது நியூ மெத்தட் ரெண்டு மெத்தடில் ஏதோ ஒரு மெத்தட் வந்து நீங்கள் போட்டிருப்பீங்க. உங்களுடைய தேவைகள் எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஓல்டு மெத்தடையும் நியூ மெத்தடையும் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய ப்ளே ஸ்டோர் போயிட்டு களஞ்சியம் ஆப் வந்து அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஓல்டு மெத்தட் அல்லது நியூ மெத்தட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டும். அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சப்போஸ் நீங்கள் எந்த மெத்தட் நீங்கள் சூஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதே ஒரு மெத்தட் வந்து நீங்கள் எடுத்துக்கும், சரிங்களா? அதை வந்து எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி களஞ்சியம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட்னு கேட்கும். அப்டேட்னு கேட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிங்க. அப்டேட் பண்ணி முடிச்சோன்னே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அப்டேட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் உங்களுக்கு வரும். ஆல்ரெடி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. அதுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் வந்து போட்டிருப்பீங்க. அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எனக்கு ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணோன்னே எனக்கு ஆல்ரெடி நான் ரிஜிஸ்டர் பண்ணதுனால அந்த பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் ஓப்பன் பண்ண சொல்லுது. இப்போ என்னுடைய பாஸ்வேர்டு போட்டு நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ண இன்டர்ஃபேஸ் வந்து இப்போ எனக்கு இப்படி தான் வந்து இருக்கும். கீழே பார்த்தீங்க நமக்கு அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் வந்து கீழே வந்து நமக்கு ஐடி அப்படிங்கிறத வந்து ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ரெண்டே ரெண்டு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓல்டு, அடுத்து பார்த்திங்கன்னா நியூ. இதை வந்து நம்ம செக் பாக்ஸ் வந்து நம்ம கிளிக் பண்ணி விடணும். ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மெத்தடில் தான் வந்து இந்த ஆண்டுக்கானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கானது போகும், சரிங்களா? நீங்கள் ஒரு டைம் மடி கொடுத்துட்டீங்க அப்படின்னா மீண்டும் வந்து நம்ம எடிட் பண்ணவோ மாற்றவோ முடியாது, சரிங்களா? அதனால் வந்து உங்களுடைய தரப்பில் வந்து உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து சிறப்பானது அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சப்மிட்டுங்கிற பட்டன் நீங்கள் கொடுக்கணும். அந்த செக் பாக்ஸை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கணும், சரிங்களா? உங்களுக்கு ஓல்டு மெத்தட் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓல்டு மெத்தடை கொடுங்க, அல்லது நியூ மெத்தட் கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா நியூ மெத்தட் கொடுங்க. எதுக்கு உங்களுக்கு எந்த மெத்தடில் ஐடியில் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுக்கணும். ஒன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மீண்டும் எடிட் பண்ண முடியாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கானது அந்த மெத்தடில் தான் நமக்கு வந்து போகும், சரிங்களா? அதனால் மாற்றம் செய்ய முடியாது. அதனால் மிகவும் கவனமாக இப்பணியை செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.